Hi, hello, welcome and good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கிருத்திகாஸ் கிச்சனில் நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கோதுமை அவல் அடை பார்க்க போகிறோம். ஸோ அடைனாலே வந்து it's very good protein rich பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. And அந்த மாதிரி நம்ம இப்போது அகைன் வெஜிடேரியன் ஆப்ஷன்ஸுக்கு வந்து இந்த அடைங்கிறது வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு ஆப்ஷன். ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாமே பாதி பாதி அலாக்கு எடுத்திருக்கோம். கடலைப்பருப்பு பாதி அலாக்கு, பாசிப்பருப்பு பாதி அலாக்கு, மைசூர் பருப்பு பாதி அலாக்கு, அதே மாதிரி ஒரு பாதி அலாக்கு கோதுமை அவல். ஸோ அதுதான் இன்றைக்கோட முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட். ஊற வச்ச கடலைப்பருப்பு, ஊற வச்ச பாசிப்பருப்பு, மைசூர் பருப்பு, பச்சை மிளகா. ஓகே, ஸோ இதை முதல்ல கொஞ்சம் ஒரு ரஃப் கிரைண்ட் பண்ணிக்கலாம் அதை. ஓகே, ஸோ இது நல்லா வந்து சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் நான் ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட் இன்னும் ஆட் பண்ணதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, அதே மாதிரி ஊற வச்ச வெந்தயம், லைட்டாக வாட்டர், தேவையான அளவு உப்பு வச்சுட்டு இதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நான் நம்ம வந்து இந்த பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிடலாம். கார்போஹைட்ரேட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க வந்து இந்த கோதுமை அவல், இதுவும் நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்ஸில், சில ஆர்கானிக் கடைகளில், சின்ன ஊர்களில் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இது கிடைக்குது. அது ஸோ அதனால் வந்து இதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இது கிட்டத்தட்ட உங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸ் மாதிரி தான் இருக்குது, பட் ஆனால் இது வந்து கோதுமை அவல். ஸோ இதோட டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் இது நல்லா அப்சார்ப் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ அது வந்து இந்த தோசை தவா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடை is ready. Okay, அது என்னமோ உங்கள் அடைனாலே அதை கொஞ்சம் ஸ்க்ராட்ச் பண்ணி தான் விட வேண்டியிருக்கு நடுவில். So I think we have to do the honours. இதை வந்து இங்கே இங்கே கொஞ்சம் ஒரு கேப் விட்டால் தான் வந்து அந்த அடை சூப்பராக வருது. நானும் எவ்வளோ தரம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், எதுக்கு அடைக்கு எதுக்கு ஹோல்ஸ் போடணும் அப்படின்றாலும் வந்து அந்த அடைக்கு ஓட்டையை போட்டால் தான் வந்து அது நல்லா வருது. அது அண்ட் ஆல்சோ சில சமயம் நான் வந்து கிறிஸ்பி அடை மாதிரியும் நான் செய்வேன், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதில் வந்து ரொம்ப நிறைய இல்லாமல் ஆயில் அங்கங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் மாதிரி விட்டு விட்டுலாம். இப்போ இந்த அடைக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம ஆனியன் தொக்கு, that is again ஒரு ரெடிமேட் ஆனியன் தொக்கு. ஸோ இதுக்கு வந்து அந்த ஆனியன் தொக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து இப்போ இந்த பக்கம் நல்லா கோல்டனாக ஆகும். இதை வந்து அப்படியே நல்லா ரோஸ்ட்டாக ஆக்கினோன்னாக்க நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ that அந்த கொஞ்சம் லிக்விடாக வேகாமல் இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா உங்களுக்கு ஹீட்டோட கான்டாக்ட் வந்து நல்லா ஹாட்டாக கோல்டன் ப்ரௌனாக ஆகும் அது. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க அது. இதை வந்து அப்படியே எடுத்து இதை சர்வ் பண்ணிடலாம். அதை Do enjoy your breakfast and uh, let me know. We'll meet you again tomorrow. Till then, see you. Take care. Bye-bye.